ராமலட்சுமணர் இருவரும் சுக்ரீவனை தேடி ருசியமுக மலைப்பகுதியை அடைந்தனர். அங்குதான் சுக்ரீவன் இருக்க வேண்டும் என நினைத்துக் கொண்டு அம்மலையை நோக்கி இருவரும் நடந்து சென்றனர். ராமலட்சுமணர் மலையை நோக்கி வருவதைக் கண்ட சுக்ரீவன் தன்னை கொல்ல வாலி அனுப்பிய ஆட்களாக இருக்கக்கூடும் என பயந்து நடுங்கினான். சுக்ரீவனுடன் இருந்த மற்ற வானரங்கள் எல்லாம் பயந்து ஒளிந்து கொண்டன. ஆனால் அங்கு சுக்ரீவனுக்கு துணையாக இருந்த அனுமன் ராமலட்சுமணரை கண்டு பயப்படவில்லை. அனுமன் நன்கு கற்றுத் தேர்ந்தவன். அது மட்டுமின்றி அனுமனிடத்தில் ஒரு விசேஷ குணமும் உண்டு. தன் உணர்வினால் எதிர்நோக்கி வருபவர் யார், எத்தகையவர் என்பதை அறியும் ஆற்றலுடையவர். அதனால் அனுமன் சுக்ரீவனிடம், நீ பயப்படாமல் இங்கேயே ஒளிந்து கொள், தான் சென்று வருபவர் யார் என்பதை அறிந்து கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு மரத்தின் பின் மறைந்து கொண்டு ராமலட்சுமணரை உற்று நோக்கினான். இவர்களை பார்த்தால் தேவர்கள் போல் தெரிகிறார்கள். இவர்கள் யார் என்று எளிதாக கண்டுபிடிக்க முடியவில்லையே. இவர்கள் தர்ம நெறியில் நடப்பவர்கள் போல் தெரிகிறது. இவர்களுடைய முகத்தை பார்த்தால் அன்பு, பாசம், கருணை, பண்பு, ஒழுக்கம், அழகு நிறைந்து விளங்குகிறது. இவர்கள் பாதம் பட்ட இடங்கள் எல்லாம் பொன் போல் இருக்கின்றன. இவர்கள் அஞ்சா நெஞ்சம் உடையவர்கள். இவர்கள் நல்வழியில் செல்பவர்கள். இவர்களை பார்த்து என் உள்ளம் உருகுகின்றதே என எண்ணிக்கொண்டிருந்தான். ராமரும் லட்சுமணரும் அனுமனின் அருகில் வந்தனர். ராமர் அனுமனை பார்த்து, நற்குணம் அமைந்த நம்பியே, யார் நீ என வினவினார். அதற்கு அனுமன் ராமரை வணங்கி, ஐயனே, தான் வாயுபுத்திரன் மற்றும் அஞ்சனா தேவியின் மகன் ஆவேன். என் பெயர் அனுமன். இம்மலையில் வாழும் சுக்ரீவனின் பணியாள் என்றார். ராமர் அனுமனிடம், ஐயனே, நாங்கள் இங்கு சுக்ரீவனை காணதான் வந்துள்ளோம். சுக்ரீவன் எங்கு உள்ளார் என்று சொல்லுங்கள். நாங்கள் சுக்ரீவனை உடனே காண வேண்டும் என்றார். இதை கேட்ட அனுமன் சிறிது சிந்தித்தான். இவர்கள் வாலி அனுப்பியவர்களாக இருந்தால் இவர்களின் முகத்தில் கோபத்தீதான் தெரிய வேண்டும். ஒருவேளை தான் சுக்ரீவனை காட்டி இவர்கள் சுக்ரீவனை கொன்றுவிட்டால் பெரும் தீங்கு ஏற்பட்டு விடுமே. இவர்கள் யார் என்பதும் தெரியவில்லை. இவர்களை எப்படி உள்ளே அனுமதிப்பது? இவர்களை இங்கேயே இருக்கச் சொல்வோம் என மனதில் நினைத்துக் கொண்டான். அனுமன் ராமரை பார்த்து, எம்பெருமானே, பெரியவர்கள் எப்போதும் சிறியவர்களை பார்க்க வரக்கூடாது. சிறியவர்கள்தான் பெரியவர்களை பார்க்க வர வேண்டும். ஆதலால் தாங்கள் இங்கேயே இருங்கள். தான் சென்று சுக்ரீவனை அழைத்து வருகிறேன். சுக்ரீவன் அவர்கள் தன்னை யார் காண வந்துள்ளார்கள் என கேட்டால், தான் அவரிடம் தங்களை யார் என்று கூறுவேன் என கேட்டான். உடனே ராமர் லட்சுமணனிடம், லட்சுமணா, இந்த வானர வீரனின் சொல்லின் திறமையை பார்த்தாயா? இவன் எல்லா கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவன். நம்மை நேரடியாக யார் என்று கேளாமல் என் தலைவனுக்கு உங்களை யார் என்று சொல்வேன் என்று கேட்கின்ற சொல்திறன் மிகவும் பாராட்டுக்குரியது என்று பாராட்டினார்.